Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சிம்பிளான டேஸ்டியான ஒரு ஈஸியான ரெசிபி தாங்க. அதுதான் கார தோசை எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு அரை எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி, 7 பல் பூண்டு, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, அது கூட ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், 5 காஞ்ச மிளகாயை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு மிக்சிங் பவுலில் 4 கரண்டி அளவுக்கு இட்லி மாவு சேர்த்துக்கலாம். அதில் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கலாம். 2 பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு தோசை ஊற்றுவோமோ அந்த பக்குவத்துக்கு கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு மிக்சர் ஜாரில் 5 வரமிளகாய், ஒரு 7 பல் பூண்டு, அரை எலுமிச்சை சைஸ் புளி, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதுமே கொஞ்சமாக வெங்காயம் கட் பண்ணி தேய்ச்சிக்கலாம். அப்போ தான் தோசை நல்லா வரும். இப்போது தோசை மாவு எடுத்து நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இப்போது எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்ச கார சட்னியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதமுள்ள எல்லா மாவுக்கும் நம்ம தோசை ஊற்றி ரெடி பண்ணிக்கலாம். தோசை ஊற்றினதுக்கப்புறமா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேலே கார சட்னியை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மறுபடியும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, சிம்பிளான டேஸ்டியான ஈஸியான கார தோசை 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிடுச்சு. SIDEDISH என்ன செய்கிறதுன்னு யோசிக்காமல் இந்த மாதிரி செஞ்சு அசத்துங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel.